காசிபர் என்ற முனிவருக்கும் மாயை என்ற அசுர குலப்பெண்ணிற்கும் பிறந்தவர் சூரபத்மன். சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அப்படியும் சிவபெருமான் காட்சியளிக்காததால் உயிரை மாய்த்துக் கொண்டான். சூரபத்மனின் தவ வலிமையையும் தியாகத்தையும் மெச்சிய சிவபெருமான் சூரபத்மன் வேண்டியபடி சிவபெருமானைத் தவிர வேறு எவராலும் தன்னை அழிக்க முடியாது என்ற வரத்தையும் பெற்றான். இப்படி வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களுக்கு பல வழிகளிலும் துன்பத்தை கொடுத்தான். அவனது துன்பங்களை சகிக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தனர். சூரபத்மனை அழித்து தங்களை காக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினர். சிவபெருமானும் அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க தனது சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம் என்ற 5 முகங்களோடு ஞானிகளுக்கு மட்டும் புலப்படும் அதோ முகத்தையும் கொண்டு காட்சியளித்தார். அப்போது ஒவ்வொரு திருமுகத்தில் உள்ள நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி ஒளி தோன்றியது. அதை வாயு பகவான் ஏந்தி சென்று கங்கையில் விழச் செய்தார். கங்கையாலும் அதை தாங்க முடியாததால் அக்னி பகவான் அதை எடுத்து சரவணப் பொய்கையில் 6 தாமரை மலர்களில் சேர்த்தார். அவை 6 குழந்தைகளாக தோன்றின. 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பார்வதி தேவி பாசத்துடன் அக்குழந்தைகளை ஒன்றாக வாரிச் சேர்த்து அணைக்கவே 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் முருகப்பெருமான் தோன்றினார். சிவபெருமான் முருகனுக்கு அசுரனுடன் போர் செய்ய சேனை தளபதியாக வீரவாகுவையும் மற்ற சிவகணங்களையும் சிருஷ்டித்தார். அம்பிகையும் தனது சக்தி எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி ஒரு வேலாயுதத்தை முருகனிடம் கொடுத்தாள். அம்பிகை சக்தி வேலை அளித்த நாள் தைப்பூச நாளாகும்.